பெங்களூர் லால் பார்க் எல்லோரும் பார்க்க வேண்டிய ஒரு இடம். கண்ணுக்கு அவ்வளவு இனிமையாகவும் குளுமையாகவும் இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும் மரங்கள் எல்லாம். ஆனால் என்ன, நாங்கள் போனப்போ என்ன சொல்லிட்டாங்கன்னா, கேமரா not அலௌடுன்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் வீவர்ஸ் உங்களுக்காக வேண்டி நான் கொஞ்சம் ஷூட் பண்ணது எந்த அளவுக்கு கிளியராக இருக்கான்னு தெரியல. நான் நல்லாயிருக்கும் பாருங்கள். நாலு கேட் இருக்குது. அதில் ஒவ்வொரு கேட் சைடில் இருந்து வீடியோ எடுத்திருக்கிறேன்.
ஆ வா.
ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே போனால் டைம் போகிறதே தெரியாது. ஆனால் கொஞ்சம் நடக்கணும். அதேமாதிரி நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னா ஈட்டபிள் திங்ஸ் எல்லாம் அலௌடு இல்லை உள்ள. வாட்டர் பாட்டில் அதே மாதிரி பிளாஸ்டிக் ஐட்டம்லாம் வெளியிலே வாங்கி வச்சிடுறாங்க. உள்ளே வந்து பெருசாக தீ சாப்பிட கிடைக்காது. இந்த பா என்னது இந்த பொரி, இந்த ஒரு கொய்யாப்பழத்துக்கு ஐம்பது ரூபா சொல்கிறாங்க. கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்படி கொஞ்சம் வியாபாரம் தான் இருக்கும். மற்றபடி சாப்பிட எதுவும் இருக்காது. நீங்கள் குழந்தைங்களெல்லாம் கொண்டு போகிறீங்கன்னா பிளாஸ்டிக் டப்பாவில் கொண்டு போகாமல் பிஸ்கட் அதுங்களை ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் டப்பாவில் போட்டு எடுத்துகிட்டு போங்க. ஏன்னா குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக அது யூஸாக இருக்கும், பெரியவங்களுக்கும் யூஸாக இருக்கும். என்ன சொல்கிறது, ஒரு முறையாவது பெங்களூர் போனீங்கன்னா லால் பார்க் போயிட்டு வாங்க. ஒரு நாள் ஃபுல்லாக நம்ம வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். என்ன எனக்கு பிரச்சனை என்னென்னா, நிறைய லவ்வர்ஸ் அங்கங்கே உட்காந்துருப்பாங்க. நம்ம அதெல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வீடியோ ஷூட் பண்ண வேண்டி இருந்துச்சு. அதனால் உங்களுக்கு வந்து கண்டினியூட்டி இருக்காது, கொஞ்சம் கட்டாய கட்டாய வரும். இந்த அண்ணா வந்து அங்கே வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தார். வாங்கம்மா ஒரு ஃபோட்டோ எடுங்கம்மா, நீங்கள் கேமராவில் எடுத்தீங்கன்னா ஃபோனில் எடுத்தீங்கன்னா கிளியராக இருக்காது அப்படின்னு சொன்னார்.
ಎಷ್ಟುಣ್ಣ ಈಗ ಫೋಟೋಕ? ನೂರು ರೂಪಾವಾ?
நான் வந்து கேட்கல. நான் கேட்காம இல்லைண்ணா பரவாயில்லண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வந்துட்டேன்.
ಎಲ್ಲ நீங்க எடுத்ததாண்ணா?
கொஞ்சம் தள்ளி வந்த பிறகு கொஞ்சம் கில்ட்டியாக இருந்துச்சு. என்னத்தை பெருசாக செலவாயிர போகுது, அவர் ஒரு ஐம்பது ரூபா கேட்டிருப்பாரா, ஆ அதை நம்ம கொடுத்துட்டு அது ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்கலாம் இல்லை, அவருக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு.
இல்லைண்ணா, வேண்டாண்ணா. இல்லைண்ணா.
எதுனாலும் முடிஞ்சு போனதை திருப்பி நினச்சி ஒன்றும் புண்ணியம் இல்லைல்ல. அதனால் கொஞ்சம் நானே மனசை தேர்த்திக்கிட்டேன்.
என்ன? ம்.
பெங்களூருக்கு வந்து நம்ம சென்னையிலேருந்தும் போகலாம். நாங்கள் வந்து இங்கே தென்காசிலேருந்து போகிறதுக்கு டைரெக்டு ட்ரெயின் இல்லை. ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து தென்காசி டு பெங்களூர் ட்ரெயின். நாங்கள் வந்து விருதுநகரில் போய் ஏற வேண்டியிருந்துச்சு. அது மாதிரி இங்கேருந்து போகிறது மூணே மூணு ட்ரெயின் தான் இருக்குது. ஒன்று வந்து திருநெல்வேலியிலேருந்து வந்தே பாரத் இருக்குது. அது வீக்லியில் எத்தனை தெரியும்னு தெரியல. ஆ சாரி, திருநெல்வேலியிலேருந்து மதுரையிலேருந்து இருக்குது. அப்புறம் நாகர்கோவில் எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் பயல்சிட்டி ஒன்று இருக்குது. இந்த மூணே ட்ரெயின் மட்டும்தான் நம்ம சவுத்துலேருந்து பெங்களூர் போகுது. அதனால் கண்டிப்பாக பெங்களூர் போனீங்கன்னா எல்லோரும் இந்த லால் பார்க் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே உள்ளே போனோன்னா அப்படியே அந்த மரங்கள் எல்லாமே பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, bye, see you next வீடியோவில் பார்ப்போம்.